ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி ஒன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் ரொம்ப பணிவோடு வினயத்தோடு தம்மை தாழ்த்தி கொண்டு தெரிவிக்கிறார். ராமானுஜருடைய பெருமை எப்போது நன்றாக பிரகாசித்ததென்றால், திருவரங்கத்தமுதனார் சொல்லுகிறார், இவ்வளவு தாழ்ந்தவனாக இருக்கிறேனே அடியேன், என்னை வந்து ராமானுஜர் காப்பாத்தினார், அடியேனை காப்பாற்றிய பின்தான் ராமானுஜருடைய புகழ், அவருடைய குணம் அதெல்லாம் சுடர் விட்டு நன்றாக பிரகாசிக்கின்றன என்று தெரிவிக்கிறார். அதுதான் அறுபத்தி ஒன்னாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோம். கொழுந்து விட்டு ஓடி படரும் வெங்கோள் வினையால் நிரையத்து அழுந்தியிட்டேனை வந்து ஆட்கொண்ட பின்னும் அருமுனிவர் தொழும் தவத்தோன் எம் இராமானுசன் தொல் புகழ் சுடர் மிக்கு எழுந்தது அத்தால் நல் அதிசயம் கண்டது இருநிலமே. கொழுந்து விட்டோடி படரும் வெங்கோள் வினையால் நிறையத்து அழுந்தியிட்டேனை வந்து ஆட்கொண்ட பின்னும் அருமுனிவர் தொழுந்தவத்தோன் எம் இராமானுசன் தொல்புகழ் சுடர் மிக்கு எழுந்தது அத்தால் நல் அதிசயம் கண்டது இருநிலமே. இப்ப திருவரங்க தமுதனார் தம்மை குறிப்பிடுகிறார். அடியன் எவ்வளவு தாழ்ந்தவன் தெரியுமா? அந்த ராமானுஜர் வந்து அடியனை காக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு உயர்ந்தவர், அடியன் எவ்வளவு தாழ்ந்தவன். நிறைய பாபம் பண்ண, எப்படிப்பட்ட பாபம்னா கொழுந்து விட்டு ஓடி, பொதுவா நெருப்பத்தான் கொழுந்து விட்டு எரியறதும்பா, அது போல நான் செய்த பாபங்கள் இருக்கிறதே அதனுடைய வீரியம் இன்டென்சிட்டி பார்த்தா கொழுந்து விட்டோடி இன்டென்சிட்டியில ரொம்ப அதிகமாக இருப்பது, நிறைய வீரியமுள்ள பாபங்கள். பொதுவா இந்த ஹோமம் எல்லாம் பண்ணும்போது நல்ல நெய் சேர்த்தா ஹோம அக்னி கொழுந்து விட்டு எரிகிறது என்பார்கள். என்னுடைய பாப அக்னி ஹோமத்தீயை போல இந்த பாபத்தி என்பது கொழுந்து விட்டோடி பல வீரியத்தோடு பல பல பாபங்கள் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்ல, படரும் படரும்னா அடுத்தடுத்து அதிகரித்து கொண்டே போவதுன்னு அர்த்தம். ஒரு கொடி எப்படி அடுத்தடுத்து படர்ந்து கொண்டே போகுமோ அது போல என்னுடைய பாபங்களும் அடுத்து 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 என்று எண்ணிக்கையில் அடங்காமல் நீண்டு கொண்டே போறதுன்னு அர்த்தம். அப்போ கொழுந்து விட்டோடினா குவாலிட்டிலையும் பயங்கரமான பாபம்னு அர்த்தம். படரும்னா குவான்டிட்டிலையும் பெருகி கொண்டே போகக்கூடிய பாபம்னு அர்த்தம். அதான் கொழுந்து விட்டோடி படரும், அளவிலும் எண்ணிக்கையில அடங்க மாட்டேங்கிறது. அது ஒவ்வொன்றின் வீரியத்திலும் பார்த்தா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்படிப்பட்ட வெங்கோள் வினையால், வினைனா பாபம்னு அர்த்தம், வெம்கோள் வினைங்கிறார். வெம்னா வெப்பமான கொடூரமானன்னு அர்த்தம். இந்த பாப்பங்கள்லாம் இருக்கே நான் பண்ணது ரொம்ப கொடூரமானது, அதற்கு நான் பெறக்கூடிய தண்டனை அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கும். அப்படிப்பட்ட வெம் வெப்பமயமான கொடூரமான பாபங்கள். கோள், கோள்னா வலிமையானன்னு அர்த்தம். அந்த பாபங்கள் ஒவ்வொன்றும் வலிமையானவை. சும்மா சாமான்யமா பிராயசித்தங்கள்லாம் பண்ணாது போகாது, அப்படி போகவே மாட்டேன்னு உறுதியாக நிற்கக்கூடிய வலிமையான பாபங்கள். அப்போ பாபத்துக்கே நாலு அடமொழி சொல்லிட்டார். கொழுந்து விட்டோடின்னு வீரியம் மிக்க பாபங்கள், படரும்னு சொல்லி பெருகிக் கொண்டே எண்ணிக்கையில் அடங்காத பாபங்கள், வெம்முன்னு ரொம்ப கொடூரமானவை, பல பல கொடுமையான தண்டனைகளை தண்டனைகளை நமக்கு தரக்கூடியவை, கோள் வலிமையாக பிராயசித்தம் பண்ணாமல் நீங்காமல் இருக்கக்கூடியவை, பிராயசித்தமே பண்ணினாலும் அது போகாது. அப்படிப்பட்ட கோள் வினையால் இந்த பாபங்களால நிறையத்து அழுந்து இட்டேனை. நிறையம் அப்படின்னா நரகம்னு அர்த்தம். நிறையத்து நரகத்திலே போய் அழுந்து இட்டேனை, அழுந்தி மூழ்கி நரகத்திலே கஷ்டப்பட்டு வந்தேன்னார். இப்போ நிறையத்து அழுந்தி இட்டேனை நரகத்துல போய் விழுந்துட்டேங்கிறாரே, இவர் எந்த நரகத்தில் விழுந்தார்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல காட்டுறார். அது வேற ஒண்ணும் இல்ல, உலகியல் வாழ்க்கை சம்சாரம் இருக்கே அதைத்தான் நரகம் நரகம் என்று திருவரங்கத்தமுதனார் குறிப்பிடுகிறார். ஏன்னா பகவானிடத்திலே ஒருத்தருக்கு ஆசை வந்துடுத்துனா, வைகுண்டம் போகணுங்கிற விருப்பம் வந்துடுத்துனா, இந்த உலகியல் வாழ்க்கையே நமக்கு நரகமாகத்தான் தெரியும். அதனால இதுக்கப்புறம் ஒரு நரகம் எதுக்கு இருக்கு? கருட புராணத்தில் சொன்ன, விஷ்ணு புராணத்தில் சொன்ன, பாகவத புராணத்தில் சொன்ன இருபத்தேழு விதமான நரகங்கள்னு பாக்குறோம். ஆனா அங்க போய் தான் கஷ்டப்படணும்னு இல்ல, இங்கேயே இருந்தாலும் பகவானுடைய அனுபவம் இல்லாமல் இருக்கிறோம், ஆச்சாரிய கைங்கரியம் இல்லாமல் இருக்கிறோம்னா இதுவே நரகம் தானே. அதான ஒரு புது கவிஞர், உலக வாழ்க்கையே வெறும் ஜெயிலு வாழ்க்கை தான், இங்கே உலவும் பேரெல்லாம் அதில் கைதி போலத்தான், இதுல கூண்டுக்குள்ள எங்களை போட்டு அடைச்சு வைக்கணுமா, கம்பி போட்ட கதவு மூடி பூட்டி வைக்கணுமான்னு ஏதோ பாடுறா. அந்த மாதிரி இந்த உலகியல் வாழ்க்கை என்பதே ஒரு நரகம். இந்த நிறையத்து இந்த உலகியல் வாழ்க்கை என்னும் நரகத்திலே அழுந்தி இட்டேனை, நன்றாக அழுந்தி, அதாவது இந்த உலகியல் வாழ்க்கை சம்சாரத்தில் இருந்து இவன் தப்பிக்க வாய்ப்பே இல்லை என்ற நிலையில அழுந்தி கிடந்தேன். ராமானுஜர் என்ன பண்ணார்னா, வந்து ஆட்கொண்ட பின்னும், அடியன் ராமானுஜரை தேடி போகல, அடியன் இங்க ஏதோ கஷ்டப்பட்டு இருந்தேன், வந்து ராமானுஜர் என்னை தேடி வந்து ஆட்கொண்ட, ஆட்கொண்டனா அடிமை கொண்டேன்னு அர்த்தம். அவர்தான் நமக்கு தலைவர், நாம் ராமானுஜருக்கு தொண்டர்கள், அடியேன் ராமானுஜ தாசன் என்ற ஞானத்தை கொடுத்து வந்து ஆட்கொண்ட, தேடி வந்து அடியேனை ஆட்கொண்ட பின்னும்னர். பின்னும்னா அதுக்கு அப்புறமும்னு அர்த்தம். அது என்ன அதுக்கப்புறமும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ராமானுஜர் எப்போதுமே சுடர் விட்டு பிரகாசிக்கிறார், அவருடைய குணங்கள் எப்போதுமே பிரகாசமாக இருக்கின்றன. ஆனா ஆட்கொண்ட பின்னும், என்னை சேர்த்து கொண்டதுக்கு அப்புறமும் கூட ராமானுஜருடைய புகழ் நன்றாகவே பிரகாசிக்கிறது. என்ன நினைச்சு பாக்குற, ஒரு பக்கம் அடியன் எவ்வளவு தாழ்ந்தவன்னா வரிசையா பாப்பம் பண்ணி உலகியல் வாழ்க்கையிலேயே கஷ்டப்பட்டு இருக்கேன். என்னை காப்பாத்தின ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா வந்து ஆட்கொண்ட பின்னும் அருமுனிவர் தொழும் தவத்தோன் எம் இராமானுசன். எம் இராமானுசன், எங்க ராமானுஜர் இருக்காரே, அருமுனிவர் தொழும் தவத்தோன், அருமுனிவர்களாலே தொழப்படுபவர். இந்த இடத்துல அருமுனிவர்னா யாருன்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார். அந்த அருமுனிவர் என்பவர் நம்மாழ்வார்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அது எப்படிப்பான்னா, முனி என்றால் எப்போதும் சிந்திப்பவர்னு அர்த்தம். மனநசீலகா முனிகின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா. அப்போ முனிவர்னா இடைவிடாது பகவானையே சிந்திக்கக்கூடியவர்னு அர்த்தம். வேற யாரு? நம்மாழ்வார் தான். எப்போதும் எம்பெருமானையே சிந்தித்தபடி புளிய மரத்தடியிலே ஆழ்வார் திருநகரியில எழுந்தருளி இருந்தார் அல்லவா? அதனால முனிவர் என்பது நம்மாழ்வாரை, சடகோப முனியாகிய நம்மாழ்வாரைத்தான் குறிக்கிறது. அப்புறம் அருமுனிவர்னு இருக்கேன்னா, அருனா அரிய, ரேர்னு அர்த்தம். ஆங்கிலத்துல ரேர்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் தமிழ்ல அருன்னு சொல்லுவா. அரியனா கிடைக்காதன்னு அர்த்தம். பொதுவா சில உபன்யாசங்கள் கேட்டுட்டு கூட அருமையா இருக்கும்பா. அருமைனா நன்னா இருக்குன்னு அர்த்தம் இல்ல, இது ரொம்ப கிடைத்தற்கரியது, இது ரொம்ப ரேர், இப்படிப்பட்ட ஒரு விஷயம் காண்பது ரொம்ப அரிதானதுன்னு அர்த்தம். அரிது என்பதைத்தான் அருமை என்று நாமும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அப்போ அருமுனிவர் அப்படின்னா கிடைத்தற்கரிதான ஒரு முனிவராம். அது என்ன கிடைத்தற்கரிய முனிவர்னா, கண்ணபிரான் கீதையில் சொல்கிறான், வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபகா. அர்ஜுனன்ட்ட சொல்கிறான் கண்ணபிரான், ஏ அர்ஜுனா, எனக்கு கிருஷ்ணன் தான் எல்லாம், எனக்கு வாசுதேவன் தான் எல்லாம், எனக்கு பகவான் தான் எல்லாம். அப்படி சொல்லக்கூடிய ஒரு பக்தன் கிடைப்பானா கிடைப்பானா நானும் தேடி தேடி பாக்கிறேன்டா, அவன் கிடைத்தற்கு அரியவன், சுதுர்லபகா, ரொம்ப ரொம்ப அரியவன், கிடைப்பதே இல்லை. நானும் தேடி தேடி பார்த்தேன், இந்த அவதாரத்தில் அப்படி ஒரு பக்தன் கிடைப்பானான்னு பார்த்தேன், எனக்கு கிடைக்கலன்னு ஏங்கி பகவான் சொன்னான். ஆனா அந்த குறை தீர கிருஷ்ணாவதாரம் பூர்த்தியாகி நாற்பத்தி இரண்டாவது நாள் இந்த பூமியில நம்மாழ்வார் வந்து அவதாரம் பண்ணி உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். அங்க கிருஷ்ணன் என்ன சொன்னான்? வாசுதேவ சர்வமிதி, எனக்கு எல்லாமே பகவான் தான்னு சொல்ற பக்தன் வேணும்னா நம்மாழ்வார் வந்து சொன்னார், எனக்கு உண்ணும் சோறும் பகவான் தான், பருகும் தண்ணீரும் பகவான் தான், தின்னும் வெற்றிலையும் பகவான் தான், எனக்கு எல்லாமே பெருமாள், எல்லாமே கண்ணன், எல்லாமே வாசுதேவன் என்று நம்மாழ்வார் வந்து சொன்னார் இல்லையா? அப்போ கிருஷ்ணனுக்கே கிடைத்தற்கரிய பக்தர் யாருன்னா நம்மாழ்வார். அதனாலதான் அருமுனிவர். அப்போ முனிவர்னா பெருமாளையே சிந்திப்பவர், அருமுனிவர்னா பெருமாளுக்கே கிடைத்தற்கரியவர் என்று சொல்லும் அளவுக்கு தனக்கு உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை என அனைத்துமாக முனிவர் பெருமாளையே சிந்திக்கக்கூடிய நம்மாழ்வார் இருக்காரே. தொழும் என்றால் கொண்டாடும்னு அர்த்தம். அருமுனிவர் தொழும்னா இந்த இடத்துல வணங்கும்னு அர்த்தம் இல்லை. அருமுனிவராகிய நம்மாழ்வார் கொண்டாடக்கூடிய அளவுக்கு தவத்தோன் இராமானுசன், தவம் புரிந்தவரா ராமானுஜர். என்ன தபசுனா முன்பே பார்த்தோமே, சரணாகதி என்பதுதான் தவங்களிலே சிறந்த தவம்.
பெருமாள் திருவடியில ராமானுஜர் சரணாகதி செய்து அந்த சரணாகதி என்னும் தவத்தை உலகத்துக்கெல்லாம் உப உபதேசமும் செய்தாரே ராமானுஜர். இத பார்த்தாரா நம்மாழ்வார். நம்மாழ்வார் தான் முதன் முதலில் தெளிவாக இந்த சரணாகதியை பற்றி தம் திருவாய்மொழியில பாடினார். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாசுரம் தானே. திருவேங்கடமுடையான் திருவடியில அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு சரணாகதியை பண்ணி காமிச்சார் நம்மாழ்வார். ஆனா அந்த வழியை பின்பற்றி அதே சரணாகதியை தானும் பங்குனி உத்தர நன்னாளிலே சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீவைகுண்ட கத்தியம்னு மூன்று கத்தியங்கள் பெருமாள் தாயாரை குறித்து பாடி ஸ்ரீரங்கத்துல அதே சரணாகதிய ராமானுஜர் தாமும் அனுஷ்டித்து காட்டி உலகத்துக்கும் உணர்த்தி இந்த சரணாகதி என்னும் தவத்தில் ராமானுஜர் நிலை நிற்பதையும் உபதேசிப்பதையும் பார்த்து அருமுனிவராகிய நம்மாழ்வார் தொழும் கொண்டாடும்படி தவத்தோன் சரணாகதி என்ற தவத்தை மேற்கொண்ட எம் இராமானுசன், எங்கள் ராமானுஜர். அப்ப நம்மாழ்வார் கொண்டாடும் அளவுக்கு கிரேட்டா இருக்கார் ராமானுஜர். நானோ காலம் முழுக்க இந்த உலகியல் வாழ்க்கைங்கிற நரகத்தில் கஷ்டப்படும் அளவுக்கு தாழ்ந்தவனாக இருக்கிறேன். அப்போ அருமுனிவர் தொழுந்தவத்தோனி ராமானுசன் என்கிட்டக்க வந்தார்னா முதல்ல இப்படி கிட்டக்க வருவாரா? ஏன்னா பொதுவா ரொம்ப பெரியோர்களாக இருக்கிறார்களே, ரொம்ப தாழ்ந்தவருக்கு கிட்டக்கவே வரமாட்டாளாம். நம்ம நாம கிட்டக்க போனாலும் அவ சேர்த்துக்க மாட்டாளாம். என்னன்னா அதுக்கு ரெண்டு காரணம் சொல்றா. ஒண்ணு என்னன்னா, அந்த பெரியோர்களுக்கே உள்ளூர பயம் இருக்குமா, இவன் ரொம்ப தாழ்ந்தவனா இருக்கானே, இவனை எங்கேயாவது கிட்டக்க சேர்த்துண்டா இவன்கிட்ட இருக்கிற துர்குணம் எல்லாம் நமக்கு வந்துட்டா என்ன பண்றதுன்னு இன்ஹெரண்டா ஒரு பயம் இருக்குமா. அதனால நாமெல்லாம் வந்தாலே யாரு நீயா விலகிப்போ அப்படின்னு தள்ளிடுவாளாம். அவ நம்ம கிட்டக்க வர்றது அப்புறம், நாம கிட்டக்க போனாலும் கூட சேர்த்துக்கவே மாட்டா. இன்னொரு காரணம் என்னன்னா, அவர்கள் நம்முடைய துர்குணம் அவளை பாதிக்காமலே இருந்தாலும் கூட நம்மளை கிட்டக்க வச்சுட்டா வெளியில பாக்குறவாள்லாம் என்னப்பா அவரை பெரிய மனுஷங்கிறா, ஆனா இந்த ஆளோடு சகவாசம் வச்சிருக்காரே அப்படின்னு கேட்பா இல்லையா? அப்ப ஊர்பழிக்காக அஞ்சியும் நம்மளை கிட்டக்க சேர்த்துக்க மாட்டேன்பா. ஆனா ராமானுஜர் ஒருவர் தான், அவர் ஊர்பழிக்காகவும் அஞ்ச மாட்டார், அல்லது இன்னொருத்தனுடைய தோஷம் தனக்கு வருமாங்கிறத பத்தி யோசிக்க மாட்டார். அவருடைய சிந்தனை எல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் பெருமாள் திருவடியில போய் சேரணும். அவரை பொறுத்த வரைக்கும் நீ நல்லவனா கெட்டவனா, எந்த குலத்தை சேர்ந்தவன், ஆணா பெண்ணா, இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அத்தனை ஜீவாத்மாக்களும் பெருமாளுடைய சொத்து. எல்லோரும் திருந்தலாம், திருந்துவதற்கு எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். இதுவரை ஒருத்தன் தப்பே பண்ணின்னு வந்துட்டான், இதுவரை நரகம் போற அளவுக்கு ஒருத்தன் பாப்பம் பண்ணிட்டான்னா அவனை தூக்கி விலக்கி வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, யார் வேணாலும் விலக்கி வைக்கலாம். அவனையும் திருத்தி பெருமாள் திருவடியில சேர்க்கணும்னா அதுதானே பெரிய விஷயம். அதை ராமானுஜர் பண்ணினார். அதை பண்ணினதால என்னாச்சுன்னா எம் ராமானுசன், எங்க ராமானுஜர் அந்த அபிமானம். ஏன்னா மற்றவாள்லாம் எங்களை கிட்டக்க சேர்த்துக்க மாட்டா, சேர்த்துண்டா தங்களுடைய குணம் எங்கேயாவது கெட்டு போயிடுமோ, தங்கள் புகழ் கெட்டு போயிடுமோன்னு நினைப்பா. ஆனா ராமானுஜர் தான் அதை பத்தி யோசிக்க மாட்டார். அவனை விலக்கி வைக்கிறதுல என்ன சுவாரஸ்யம், விலக்கி வைப்பதால் என்ன பிரயோஜனம், அவனை திருத்தி பெருமாள் திருவடியில சேர்க்கணும்னு வந்து சேர்த்தார் பாருங்க. அது அவரை தவிர வேற யாருக்கு அந்த உள்ளம் வரும்? எம் ராமானுசன் தொல் புகழ் சுடர்மிக்கு எழுந்தது. இப்படி என்னையும் கூப்பிட்டு சேர்த்துன்றதுனால ராமானுஜருடைய தொல் புகழ், புகழ் என்றால் மங்கள குணங்கள்னு அர்த்தம். தொல் புகழ்னா தொன்மையாக இயற்கையாகவே ராமானுஜருக்கு இருக்கக்கூடிய மங்கள குணங்கள். அது இயற்கையாகவே இருந்தாலும் அவ்வளவு தூரம் வெளியில தெரியாம இருந்தது. ஆனா என்ன கூட சேர்த்துட்ட போதுதான் வெளியில தெரிஞ்சது. தொல் புகழ் சுடர்மிக்கு எழுந்தது. சுடர்னா ஒளி வீசுதல், மிக்குன்னா அதிகமாக, சுடர் மிக்கு நன்றாக ஒளி வீசி எழுந்தது, எங்கும் பரவி நன்றாக தெரிந்தது. அத்தால் நல் அதிசயம் கண்டது இருநிலமே. இந்த ஒரு அதிசயத்தை உலகம் அப்போதுதான் பார்த்ததுங்கிறார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா ராமானுஜருக்கு மட்டுமே உள்ள பெருமை நம்மை விலக்கி வைக்காமல் அருகில் சேர்த்துக் கொள்வார். ஏன்னா பெரும்பாலும் பெரியோர்களுடைய இயல்புன்னு பாக்குறோம். நாம அவளை குத்தம் சொல்றதுக்காக சொல்லலை, ஆனாலும் அவர்களுக்கும் அந்த கன்சர்ன் இருக்கும். இவனை பக்கத்துல சேர்த்துண்டா இவன் துர்குணம் நமக்கு வந்துட்டா என்ன பண்றது, ஊரார் பழி சொன்னா என்ன செய்வது? ஆனால் அதையெல்லாம் மீறி அவனை கிட்டக்க சேர்த்துண்டு திருத்தி பெருமாள் திருவடியில சேர்த்து நல்லவனா மாத்தி வாழ வைக்கிறார் பாருங்க. அதை செய்ததுதான் ராமானுஜர் செய்த மிகச்சிறந்த சாதனை. அதனால் தான் அவருடைய புகழ் நன்றாக கொழுந்து விட்டு எரிகிறதுங்கிறார். இந்த பாட்டை அடியன் ரொம்ப ரிலேட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன் அந்த பீரியடுன்னு வச்சுக்கோங்க. அடியனும் கூட கொஞ்சம் ஆர்வமா பல பல பெரியோர்கள்ட்ட எல்லாம் போனேன். இந்த மாதிரி ஸ்தோத்திரங்கள் கத்துக்கணும்னு ஆசை, பாசுரங்கள் கத்துக்கணும்னு ஆசை அப்படின்லாம் கேட்டேன். அவர்கள்லாம் அப்படியே ஏற இறங்க பார்த்தா, என்னது நீயா, உனக்கு ஸ்தோத்திரம் கத்துக்கணும்னு ஆசை, பாசுரம் கத்துக்கணும்னு ஆசையா, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டா. அதே போல இன்னும் ஒரு சிலர் அடியனை விசாரிப்பா ரொம்ப ஆரம்ப காலகட்டத்துல, என்னப்பா பண்ணிட்டு இருக்க, ஏதோ கொஞ்சம் உபன்யாசம்லாம் பண்றேன். என்னது உபன்யாசமா, நீயா, நீ உபன்யாசம் பண்றியா அப்படின்லாம் கொஞ்சம் ஏளனமாக பேசினவர்கள்லாம் உண்டு. சரி, அவர்களையும் நாம குறை சொல்லலை, நம்மளை பார்த்தா அப்படித்தானே இருக்கு, வேற என்ன பண்ண முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதியில கல்கருடனுடைய அந்த சன்னதிக்கு நேர் எதிரே அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அவரை முத முதல்ல சேவிச்சேன். அப்போ சுவாமி பார்த்துட்டு அவரா அடியனை கூப்பிட்டார். ஏவா என்கிட்ட ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் பண்ண வரியான்னு கேட்டார். யோசிச்சு பாருங்க, நான் ரெண்டு ஸ்தோத்திரம் கத்துக்கணும்னு போனாலே நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண பலர் இருக்க, நான் உனக்கு ஸ்ரீபாஷ்யம் சொல்லித்தரேன் வான்னு பக்கத்துல கூப்பிட்டார். அடியேன் இதெல்லாம் என்னன்னே தெரியாது என்ன, நான் பாத்துக்கிறேன் நீ வா, கல்கருடன் சன்னதியில சொல்றேன், நிச்சயமா நீ நன்றாக கற்று தேருவாயினார். அந்த ஆச்சாரியன் அனுகிரகம் இன்னைக்கு ஓரளவு நல்லா இருக்கும்னா அந்த ஆச்சாரியன் அனுகிரகம் இல்லாம வேற எதுதான் காரணம்? அப்போ மற்றவர்கள்லாம் நம்ம தோஷங்களை பார்த்துட்டு இவன் ரொம்ப தாழ்ந்தவனா இருக்கானேன்னு விளக்கிடுவா. நல்ல ஆச்சாரியன் என்ன பண்ணுவார்னா அவனை கூப்பிட்டு திருத்தி பெரியாளாக்கி காட்டுவார். அதுதான் ஆச்சாரியனுக்கு பெருமை. அப்ப நான் எப்படி இருந்தேன்? கொழுந்து விட்டோடி படரும் வெங்கொள் வினையால் நிறையத்து அழுந்தியிட்டேனை. நான் உலகியல் வாழ்க்கையில மூழ்கியே கிடக்கேன், வந்து ஆட்கொண்ட பின்னும் நான் ராமானுஜரை தேடி போல, அவர் தேடி வந்து என்னை அடிமை கொண்டார். அதனால என்னாச்சுன்னா அருமுனிவர் தொழுந்தவத்தோனியம் ராமானுசன் தொல்புகழ் சுடர்மிக்கு எழுந்தது. அதனால ராமானுஜருடைய மங்கள குணங்கள் இருக்கே அது நன்றாக பிரகாசிக்க தொடங்கியது. அத்தால் இதன் விளைவாக என்னாச்சுன்னா நல்லதிசயம் கண்டது இவ்விரு நிலமே. இரு நிலம் அப்படின்னா பெரிய பூமி, விசாலமான அகலமான பூமின்னு அர்த்தம். இவ்விரு நிலமே, இந்த பெரிய பூமி இருக்க, இரு நிலம்னா ரெண்டு பூமின்னு அர்த்தம் இல்ல, பெரிய பூமின்னு அர்த்தம். நல்ல அதிசயம் கண்டது, வெறும் அதிசயம் இல்ல, நல்ல அதிசயத்தை கண்டதான். என்ன நல்ல அதிசயம்னா யாரையுமே கெட்டவன், தோஷம் உள்ளவன், குற்றம் உள்ளவன் தள்ளி தள்ளி வைப்பதிலே சுவாரஸ்யம் இல்லை. அவர்களை அருகில் சேர்த்து கொண்டு திருத்துவதனால் தான் உலகம் என்பது சீர்மை பெறும் என்ற அதிசயத்தை உலகத்தோர் கண்டார்கள். அது மட்டும் அதிசயம் இல்லையா? பொதுவா உலக வழக்கம் என்றாலே என்னன்னா, ஒரு பெரியவர் ஒரு தாழ்ந்தவரை பக்கத்துல வச்சுட்டார்னா பெரியவருடைய பெருமை போகும் என்றுதான் எல்லோரும் கருதினார்கள். ஆனா முத முதல்ல ராமானுஜர் இந்த தாழ்ந்தவனை பக்கத்துல சேர்த்துக்கும் போதுதான் அவருடைய பெருமை கூடுவதை உலகத்தோர் பார்த்தார்கள். அப்ப இது அதிசயம் தானே. தாழ்ந்தவன் உயர்ந்தவன் அருகில் போனால் உயர்ந்தவனுடைய நல்ல குணம் தாழ்ந்தவனுக்கு வரதோ இல்லையோ, தாழ்ந்தவனுடைய கெட்ட குணம் உயர்ந்தவனுக்கு போகும்பா. ஆனா நல்ல அதிசயம் கண்டது இவ்விரு நிலமே. நான் ராமானுஜர் பக்கத்துல போனேன், என்னுடைய தோஷம் ராமானுஜர்கிட்ட ஒட்டல, ராமானுஜருடைய குணங்கள் தான் அடியன்ட்ட வந்து சேர்ந்ததென்றால் இது எவ்வளவு பெரிய விஷயம். பாலும் விஷமும் கலந்தால் பால் தான் விஷமாகுமே ஒழிய விஷம் பாலாகாது. ஆனா விஷம் போன்ற அடியேன் பால் போன்ற ராமானுஜரோடு சேர்ந்தேன், விஷமாகிய நானும் பாலாக மாறிவிட்டேன். நல்ல அதிசயம் கண்டது இவ்விரு நிலமே. அப்ப இது எவ்வளவு பெரிய அதிசயம், அதை இந்த பூமி கண்டது என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். அப்ப இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இன்னைக்கும் யாராவது ஒருத்தர் ஆன்மீகத்துல லேசா ஒரு அடி எடுத்து வச்சு அப்பதான் முன்னேறலான்னு வரும்போது அவரை பார்த்து, நீ என்னது இது இவ்வளவுதான் அனுஷ்டானம் பண்றியா, டென் பர்சன்ட் தான் பண்றியா, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பண்றியா, இன்னும் எயிட்டி பர்சன்ட் இருக்கு தெரியுமா, அப்படி இப்படி தாட் பூட்டுன்னு அவரை மிரட்டினா அச்சோ இவ்வளவு இருக்கு போல இருக்குன்னு பயந்து அவர் ஓடிடுவார். அப்ப யாருமே உள்ள வரவா நூத்துக்கு நூறு பர்ஃபெக்டா யார் வருவா? அப்போ ராமானுஜர் என்ன பண்ணார்னா, சரி பத்து சதவீதத்தோட வந்திருக்க இல்லையா, வாப்பா நான் உன்னை திருத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஆக்கறேன்னு சொல்லி கொண்டு வரும்போதுதான் அவர்களும் மேற்கொண்டு முன்னேற முடியுமே ஒழிய, யாரையுமே உங்ககிட்ட தோஷம் இருக்கு, நீ செஞ்சது அறகுறை, நீ செஞ்சது தப்புன்னு விலக்கி வைப்பதால் எந்த பெருமையும் இல்லை என்ற அதிசயத்தை ராமானுஜர் அவதரித்ததால் இந்த பூமி புரிந்து கொண்டது. அதை உணர்த்தக்கூடிய அர்த்தமுள்ள பாசுரம் அறுபத்தி ஒன்னாவது பாசுரம். கொழுந்து விட்டோடி படரும் வெங்கோள் வினையால் நிறையத்து அழுந்தியிட்டேனை வந்து ஆட்கொண்ட பின்னும் அருமுனிவர் தொழுந்தவத்தோன் எம்மி ராமானுசன் தொல்புகழ் சுடர்மிக்கெழுந்தது அத்தால் நல் அதிசயம் கண்டது இவ்விருநிலமே. அப்போ பாசுரத்தினுடைய பொருள், நான் ரொம்ப அதிகமான பாபங்கள் பண்ணியிருக்கேன், அதுவும் ரொம்ப வீரியம் மிக்க பாபங்களாக பண்ணியிருக்கிறேன். அந்த பாபங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தா ரொம்ப வலிமையானவை, கொடூரமான தண்டனைக்கு என்னை ஆட்படுத்தக்கூடியவை. அப்படிப்பட்ட பாபம் பண்ணி உலகியல் வாழ்க்கையில மூழ்கி கிடந்தேன். ராமானுஜர் தேடி வந்து அடியேனை அடிமை கொண்டார். இப்படி அடியேனை ஏற்றுக்கொண்ட ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா, நம்மாழ்வார் கூட கொண்டாடும் அளவுக்கு சரணாகதி நிஷ்டையிலே ஊன்றி அதை உபதேசித்தவர். ஆனா அடியேனோடு சேர்ந்ததால் ராமானுஜருடைய புகழ் இன்னும் நன்றாக பிரகாசிக்க தொடங்கியது. அடியேனை கூட ஏத்துனுட்டாரே, உலகம் அவரை கொண்டாட தொடங்கியது. அதனால் இந்த இரு நிலம் பெரிய பூமியானது நல்லவன் தீயவனை திருத்தி ஆட்கொள்ளும் போது நல்லவனின் புகழ் நன்றாக பிரகாசிக்கும் என்ற நல்ல அதிசயத்தை கண்டது என்று தெரிவிக்கிறார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As I was submerged in the hell due to ever increasing sins, Ramanuja came and made me his servant. After which the glory of Ramanuja, who is celebrated by rare sage like Nammalvar, started shining brightly and the world saw this good wonder என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் கூரத்தாழ்வானுடைய பெருமை. ஏன்னா திருவரங்கத்தமுதனார் ராமானுஜருக்கு நேர் சிஷ்யர் அல்லர், ராமானுஜ சிஷ்யரான கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யர். தன் ஆச்சாரியன் பெருமையை சொல்ல வேண்டாமா? கூரத்தாழ்வான் பெருமையை அடுத்த பாசுரத்தில் தெரிவிக்கப் போகிறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கொழுந்து விட்டோடி படரும் வெங்கோள் வினையால் நிரயத்து அழுந்தியிட்டேனை வந்து ஆட்கொண்ட பின்னும் கொழுந்து விட்டோடி படரும் வெங்கோள் வினையால் நிரயத்து அழுந்தியிட்டேனை வந்து ஆட்கொண்ட பின்னும் அருமுனிவர் தொழும் தவதோன் எம் ராமானுசன் தொல் புகழ் சுடர்மிக்கெழுந்தது அத்தால் அதிசயம் கண்டது இருநிலமே. அருமுனிவர் தொழும் தவதோன் எம் ராமானுசன் தொல் புகழ் சுடர்மிக்கெழுந்தது அத்தால் நல் அதிசயம் கண்டது இருநிலமே.